வணக்கம். கடவுளின் தேசம் என்று அழைக்கப்பட்ட கேரளா இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டு கடவுள் இருக்காரா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த கேரள மக்களும் அழக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு கேரள மாநிலம் இருந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வயநாட்டில் நடந்த ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம். வயநாடு அப்படின்னு சொன்னாலே வந்து இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைகள் பரவி காணக்கூடிய ஒரு பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிராமமே இன்னைக்கு வந்து மண்ணுக்கடியில இருக்கக்கூடிய ஒரு சோகமான ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு வயநாடு சிக்கி இருக்கு. இதுக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவை சேர்ந்த அனைத்து மாநில முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, வயநாட்டு பகுதி மக்களுக்கு வந்து ஆறுதல்களையும் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் மருத்துவ பொருட்களையும் அனைவரும் கொடுத்து உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி தந்த தங்களுடைய மாநில மக்களுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. கூடவே வந்து மத்திய அரசும் வய வயநாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளை செய்வோம் அப்படின்னு சொல்ற வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த வயநாடு நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன்பதாகவே கேரள அரசுக்கு வந்து மத்திய அரசு வந்து எச்சரிக்கை விடுத்ததாகவும், அந்த எச்சரிக்கையை வந்து கேரள அரசு மக்களுக்கு தெரிவிக்காததன் பலனாக தான் இவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்ததாக வந்து மத்திய அரசு வந்து கேரள அரசு மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. உண்மையாகவே வயநாட்டில் நடந்தது ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம் தான். அந்த இதே மாதிரி துயரமான சம்பவம் வயநாட்டில் இன்று ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு இத்தனை மக்கள் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்காங்க. இன்னும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை என்று கேரள அரசு சொல்லியிருக்கு. அவர்களுடைய அவர்களுடைய நிலைமை வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேரள அரசு சொல்லியிருக்கு. இன்று வயநாட்டுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை நாளைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஏற்படுமா? குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதிக்கு உட்பட்ட களியக்காவிளை பகுதியில் இப்படி ஒரு சூழல், வயநாட்டுக்கு இன்றைக்கு எப்படி ஒரு சூழல்ல வந்திருக்கோ அதே மாதிரியான சூழல் வந்து களியக்காவிளை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வருமானு கேட்டால் நிச்சயமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அத்தனையும் வந்து அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை பத்தி விரிவா பேசணும்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலத்துல வந்து குமரி மாவட்டத்தில் விளவங்கோடு பகுதி மக்களின் வந்து ஒரு ஒட்டுமொத்த உயிர் நீராதாரமாக இருந்தது நெய்யாறு இடதுக்கரை சானல் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நெய்யாறு இடதுக்கரை சானல்ல தண்ணி விடுவதை வந்து கேரளா அரசு நிறுத்தி வந்து பல ஆண்டுகள் ஆகுது. பல ஆண்டுகள் ஆகியும் வந்து இதற்கான பேச்சுவார்த்தைகள் இப்போது வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. நெய்யாறு இடதுக்கரை சேனல்ல வந்து தண்ணி கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் இன்று வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா விளவங்கோடு தொகுதியில் வந்து அரசியலை தீர்மானிப்பதே இந்த நெய்யாறு இடதுக்கரை சேனல் பிரச்சனை தான். எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில வந்து நெய்யாறு இடதுக்கரை சேனல் பிரச்சனை தவிர்த்து விட்டு அவருடைய தேர்தல் வாக்குறுதி இன்று வரைக்கும் அமைந்ததில்லை. இதுவரை ஆட்சிக்கு வந்தவர்களும் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்களான்னு கேட்டால் அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இன்று வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நெய்யாறு இடதுக்கரை சேனல் இன்றைக்கு வந்து அது எப்படி பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இரண்டு மாநில கழிவுகள், குறிப்பா சொல்லணும்னா கேரள மாநிலத்தில் வரக்கூடிய இறைச்சி கழிவுகளாக இருந்தாலும் சரி, மருத்துவ கழிவுகளாக இருந்தாலும் சரி, கொட்டப்படக்கூடிய குப்பை கிடங்காக நெய்யாறு இடதுக்கரை சேனல் வந்து இன்றைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த நெய்யாறு இடதுக்கரை சேனல் ஒரு பகுதி அமைந்திருக்கக்கூடிய களியக்காவிளை பேரூராட்சியின் அந்த பகுதியிலிருந்து சேகரிக்கக்கூடிய குப்பைகளும் இங்கு தான் கொட்டப்படுது. களியக்காவிளை பேரூராட்சியின் குப்பை கிடங்காக இந்த நெய்யாறு இடதுக்கரை சானல் பகுதி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்றி இருக்க மக்கள் சொல்றாங்க.
வந்து இந்த வேஸ்ட்டை கொண்டு இடாம வேஸ்ட்டு சொல்லாம முனிசிபாலிட்டி வண்டி வந்து அதுலேண்டே வாரி இங்கே போடுவாங்க. சொன்னவங்க சொல்லியது என்ன சொல்லியது, கேரளத்தில் உள்ளதில்லை இங்கே கொண்டு போட்டுட்டு போகிறோம், நீங்கள் அதை பிடிங்க. பின்ன இவங்க என்னத்துக்கு வண்டியை கொண்டு வந்து அந்த அங்கே கிடக்க ரோட்டில் கிடக்க தூத்த இங்கே தான் போடியாகும். இது என்ன செய்யறதுக்கு? இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு போம்பளை கவர்மெண்ட் தான் கண்டத்தும்.
இது கொண்டு இடியாது நம்ம பஞ்சாயத்துள்ள ஆள், பஞ்சாயத்துள்ள ஆளுகளாக்க அண்ணா கொண்டு போட்டிருக்கிறது.
ம்
இதெல்லாம் கொண்டு போடுது, வீட்டலின்னு கொண்டு போடுது.
ம்
அது போய் இந்த பக்கம் எல்லாம் அங்கே அங்கே இருந்தெல்லாம் கொண்டு போடுகிறது. அந்த வாரம் எல்லாம் கொண்டு போடுது.
நீங்க கேட்கலையா எங்க போடு?
நம்ம கேட்டால் நம்ம தானே இருக்கவும்.
ம்
உங்கள் அப்பாவுக்கு வகை, உங்கள் அம்மாவுக்கு வகை, உங்கள் சொந்தமாக சாணிலிடக்கோ நாங்கள் கொண்டு போடுவோம்.
ம்
இதுதான் பேச்சு. இந்த நாத்தங்காரனை இருக்க முடியாது பொண்ணுமாக்கா. வாட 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 கொதுவுக்கு அந்த களி.
இந்த நெய்யாறு இடதுக்கரை சானல் பகுதியை வந்து தூர்வாரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி நம்மளுடைய முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த அக்கா விஜயதரணி அவர்களை வந்து சட்டசபையில் ஒரு முறை வந்து பேசியிருப்பாங்க. பேசும்போது அமைச்சர் துரைமுருகன் வந்து அதுக்கு ஒரு பதிலேன்னு சொல்லியிருப்பார். தண்ணி வராத கால்வாயை தூர்வாரினா என்ன, தூர்வாரலனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலையும் வந்து அவர் கொடுத்திருப்பார். இப்போ இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படி என்னன்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ இந்த நெய்யாறு இடதுக்கரை சேனல்ல தண்ணி வருது வரல, இதை தாண்டி நெய்யாறு இடதுக்கரை சானல் தூர்வாரப்பட வேண்டிய கட்டாயத்தில் வந்து இப்போ வந்து நம்மளுடைய அரசு வந்து இருக்குது. ஏன்னா வந்து நெய்யாறு இடதுக்கரை சானலை தூர்வாரி அதன் பக்கச்சுவர்கள் சரியாக கட்டப்பட்டால் தான் நெய்யாறு இடதுக்கரை பகுதியில் வாழக்கூடிய மக்களின் உயிர் வந்து பாதுகாக்கப்படும். அந்த குடும்பங்களின் உயிர் இப்போதைக்கு அரசனுடைய கையில தான் இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த நெய்யாறு இடதுகரை சானல் களியக்காவிளை பகுதியை நம்ம பார்த்தாச்சுன்னா தெரியும், நெய்யாறு இடதுகரை சானல் அந்த குடியிருப்புகளிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது அடி ஆழத்துல வந்து இந்த நெய்யாறு இடதுகரை சானல் அமைஞ்சிருக்கு. இந்த சானல் கரையோரமாகத்தான் இரண்டு இந்த இரண்டு புறங்களும் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு தெருக்களுக்கு செல்லக்கூடிய சாலை இருக்கு. ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த கனமழையின் போது இந்த ஒரு ஒரு பகுதி மண்ணரிப்பு ஏற்பட்டு இடிஞ்சு சாலையின் பாதி வந்து அப்படியே வந்து நெய்யாறு இடதுகரை சானலுக்கு உள்ளாடி விழுந்த விழுந்த ஒரு செய்தி வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. இந்த சம்பவம் நடந்த போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இந்த நெய்யாறு இடதுகரை சானலின் சாலையை ஒட்டி வந்து தடுப்பு சுவர் கட்டி மண்ணரிப்பை தடுக்க வேண்டும் என்று அப்போ அப்போது இருந்த எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வந்து கோரிக்கை வைத்ததன் பேரில் வந்து அப்போ வந்து அரசு வந்து அரசு அதிகாரிகள் வந்து அந்த இடத்தை பார்வையிட்டு இந்த பகுதியில் வந்து தடுப்பு சுவர் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகள் ஆகுது, இதுவரைக்கும் வந்து அந்த தடுப்பு சுவர்கள் கட்டுவதற்கு இதுவரைக்கும் எந்த முயற்சியும் வந்து அரசு எடுக்கல.
மழை சமயத்து இருந்தால் இதை இடிஞ்சൊക്കെ போயிட்டு வந்த பேடி.
ம்
நானும் எனக்கு மகளும் தான் உண்டு இங்கே.
ம்
நாங்கள் ரெண்டு பேரும் தான் உண்டு. இந்த வீடு தான் காணில்லையா, இடிஞ்செல்லாம் அங்கே இருக்குது. என்ன செய்ய மாட்டோம், ஒரு இதுவும் இல்லாமல் படுத்துக்க மாட்டோம். என்ன குடும்பம்.
மக்களின் உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கு. அரசு இனியாவது நடவடிக்கை எடுத்து மக்களின் உயிரை காப்பாற்றுமா? இந்த நெய்யாறு இடதுக்கரை சாலையின் கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் காப்பாற்றப்படுவார்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ மூலமாக வந்து அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். வயநாட்டில் நடந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த நெய்யாறு இடதுக்கரை சாலையின் கரையோர பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நெய்யாறு இடதுக்கரை சானலில் கரையோர பகுதிகளில் வந்து தடுப்புச் சுவர் கட்டி மக்களின் உயிரை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை அரசுக்கு வைக்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.